பலகீனமான ஈமானும் இருக்கிறது, பலமான ஈமானும் இருக்கிறது. நம்முடைய நிலை என்னன்னு சொன்னா, பலமான பரிசுத்தமான 100% இறை நம்பிக்கையாளராக அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களாக நம்முடைய மரணம் இருக்க வேண்டும். அதற்கு தான் அல்லாஹ்விடத்தில் நாம் துவா செய்ய வேண்டும். இணை வைக்கக்கூடிய விஷயத்துல ஒரு காலம் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, சமரசம் செய்து விடவே கூடாது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுறான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரண தருவாயினுடைய நெருக்கத்தில் தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் அழைத்து கேட்கிறாங்க, என்னுடைய அருமை பிள்ளைகளே, எனக்கு பிறகு நீங்கள் யாரை வணங்குவீர்கள்? பிள்ளைங்கள்லாம் சொல்றாங்க, தந்தையே, நீங்களும் உங்களுடைய முன்னோராகிய இப்ராஹிம், இஸ்காக் ஆகியோர் வணங்கினார்களே அந்த ஏக இறைவனையை நாங்கள் வணங்குவோம். அப்ப ஈமான்கிறது மரண தருவாய் வரை நம்ம உளப்பூர்வமாக பரிபூர்ணமாக படைத்தவனை வணங்க வேண்டும். அதுல ஒரு காலம் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, சமரசம் செய்துவிடக்கூடாது. அல்லாவை சந்திக்க இருக்கிறோம், அல்லாவை வணங்க இருக்கிறோம், அல்லாவை போய் அவனுடைய சன்னிதானத்தில் நின்று கொண்டு கூலியை பெற இருக்கிறோம். நாளுக்கு நாள் நம்முடைய ஈமானை பலப்படுத்த வேண்டும்.